ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? Welcome to my channel Suji Ravi. நான் இன்றைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு வெளிக்கிட்டிருக்கிறேன். அந்த பதிவிண்ட இதை உங்களோடையும் பகிர்வோம் என்று தான் இந்த காணொளியை நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து எங்களோட வீட்டில், எங்களோட இடத்துல இருந்து லைக் கிச்சனர் என்ற இடத்துக்கு போனாங்கள். madrs செட்டிநாட் உணவகம் வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தது. இன்றைக்கு நாங்கள் போனதுக்கான காரணம் வந்து என் மதர் இன்லோண்ட Special day birthday. பின்ன அதுக்கு சும்மா ஒரு அவுட்டிங் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம்னு டிசைட் பண்ணாங்க. அப்போ அதான் நான் பிள்ளைகளோட போய்க்கொண்டிருக்கிறேன். எங்களோட வீட்டில் இருந்து ஒரு 1.5 hours drive அவையிட இடம் வந்து. அப்போ வெளிக்கிட்டு ஒரு ஈவினிங் போல் தான் போனாங்க. எதிர்பார்த்த மாதிரி டிராஃபிக்காக இருக்கும் 401 பார்த்தது. ஆனால் நினைச்ச அளவுக்கு டிராஃபிக் இல்லை. ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணி நாங்கள் டைமுக்கு போயிட்டோம். இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட். இதில் நாங்கள் வந்து சாப்பிட்டதை உங்களோடையும் சும்மா ஒரு சின்ன கிளிப் எடுத்து போட்டு பகிர்வோம் தான் எடுத்திருக்கிறேன், பாருங்க. ஓகே மக்களே, இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் பிள்ளைகளோட வந்து எல்லோரும் நாங்கள் ஃபேமிலியை இதில் சாப்பிட்டதை தான் பார்க்குறீங்க. இது பெரிய போராட்டத்தில் தான் நான் இந்த வீடியோ எடுத்தது. என் பிள்ளைகளுக்கு பப்ளிக்கில் எடுக்கிறது பிடிக்காது. இதெல்லாம் சாப்பிட்டு முடியத்தான் எடுத்திருக்கிறேன் படங்கள், பாருங்கோ. என்னென்று சொன்னால் முதலே வீடியோ எடுக்க எனக்கு முடியாமல் போயிட்டுது. அந்த நேரம் அது தோட் வேற இல்லை, அதை எடுக்கணுமெண்டு. அப்புறம் ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு முடியக்க தான் அதை எடுத்தேன் நான். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ தான் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொண்டு வருது இந்த வீடியோ. எனக்கு லைக் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. மென்மேலும் வேறு காணொளிகள் நான் உங்களுக்கு வித்தியாசமாக எடுத்து போடுவேன். நீங்கள் ஊக்குவிக்கிறதில் தான் எனக்கு காணொளிகள் போட கூட உந்துகோலாக இருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே இந்த காணொளிக்கு. அப்போ தான் நீங்கள் மற்றவைக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you very much எல்லாருக்கும். இந்த காணொளிக்கு பார்த்து உங்களோட காமெண்ட்ஸுகள் நீங்கள் சிலது இப்போ எனக்கு வந்தோன் இருக்குது. மிக்க சந்தோஷமாக இருக்குது. நானும் இந்த காணொளியை உங்களுக்கு திறம்பட செய்யணுமென்ற ஊந்துகோலில் இன்னும் பல நிறைய விடயங்களை உள்ளடக்கி நான் உங்களுக்கு காணொளி போடுவேன். Thank you மக்களே.